பேச ஆரம்பிங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து என்னோடய இளைய மகன் கல்யாணம். நானே செல் எடுக்க சொல்லி சின்னதாக அப்படியே வீடியோ போட்டிருக்கு.
ஆ. பாட்டு போறாங்க, அவ்வளோதான். அப்புறம் போய் என்ன?
எல்லோரும் பார்க்கலாமே வீட்டுக்கு வர்றது. இந்த பழைய சடங்கெல்லாம் எல்லோரும் மறந்துட்டாங்க. எங்கள் கல்யாணத்தப்பெல்லாம் இந்த வரவேற்பு, இந்த தூரமாக இருந்து அழைச்சிட்டு வர்றது, குத்து விளக்கோ இல்லை விளக்கோ கொடுத்து தண்ணி பானை இடுப்பில் கொடுத்து கூட்டிகிட்டு வருவாங்க. அப்போல்லாம் வந்து மண் பானை தான். இப்போ கூட பித்தளை சில்வரு அப்படிலாம் இருக்குது. அப்போ வந்து மண் பானை தான் கொடுத்து கூட்டி வருவாங்க. கூட்டி வந்துட்டு கிட்ட வந்துட்டு வீட்டுக்குள்ளே போகும்போது
என்னதான் ஆச்சு?
இந்த மங்கள ஓசை இல்லைன்னா அந்த பாட்டு, நம்ம எப்பயும் அந்த சிவாஜி படத்தில் பாட்டு இருக்கு இல்லைங்களா, பாசமலர் படத்தில் அந்த பாட்டு தான் போடுவாங்க.
அது இருக்கட்டும், ஜெயிச்சுட்ட மாதிரி கப்பு வச்சுட்டு வர மாதிரி இருக்கும்.
காஃபி வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
வாராயோ தோழி வாராயோ மணப்பந்தல் காண வாராயோ, அந்த பாட்டு தான் போடுவாங்க.
ஸ்பீக்கர்ல இல்லைன்னா ஸ்போர்ட்ல ஏதோ போறதுதான்ப்பா.
எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக சிரித்த மூஞ்சோடு வருவாங்க. அதே மாதிரி என் சின்ன பையன் கல்யாணம் நடந்ததுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதில் எங்கள் மூத்தர் தான் பாடியிருந்தார், நல்லா இருந்துச்சு. அப்புறமேட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா உடனே நாத்தனாங்கெல்லாம், இந்த நாத்தனார் மாருங்களாம் இருப்பாங்க இல்லைங்களா, கூட பிறந்தவங்க பொம்பளை பிள்ளைங்களாம் இருக்குங்கள, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டக்குன்னு பாய் எடுத்து தடுப்பு போட்டுருவாங்க.
அவ்வளவுதான், அதுக்கு மேல எல்லாம் கலாய்ச்சி விட்டீங்கல்ல. சூப்பரா
தடுப்பு போட்டுட்டு பாருங்கள் அந்த பாட்டு கேளுங்களேன். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அந்த தடுப்பு போட்டுட்டு பொண்ணு கேட்பாங்க.
இங்கதான்ப்பா.
பொண்ணோ இல்லை பையனோ அவங்க என்ன பெற்று வச்சுருக்காங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக கேட்பாங்க. இப்போ பையன் பெற்றிருந்தா பொண்ணு கேட்பாங்க.
மாமா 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 ஒன்ஸ் மோர் கேக்குறாங்க மாமா.
அந்த மாதிரி எல்லாம் கேட்டு ஒரே ஒரே கலகலகலன்னு அந்த வந்த மருமகளை சிரிப்போடும் சந்தோஷத்தோடையும் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போவாங்க.
பாடு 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 பாடு. இதான் பாய் பாய் பாய். ஆ, இருங்க இருங்க, நம்மள்ட்ட தான்.
கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே கொஞ்சம் உள்ளே போட்டோம். அப்போ தான் சொன்னால் அவங்களுக்கு தெரியும்.
Come on chorus.
இதுங்கெல்லாம் என் பையன் கூட பிறந்தவங்க. ஆனால் எல்லோரும் என் வயிற்றுல பிறக்கல, எங்கள் அக்கா பிள்ளைங்க,
ஆமா,
தங்கச்சி பொண்ணு எல்லாமே.
தங்க காசு கொடுக்குறாராம்ப்பா அவரு.
பாருங்க, காசுக்கு பாருங்க அடிச்சுக்கிறானுங்க.
வச்சுட்டு கூட ஊத்திட்டு கூட பண்ணலாம். ஒண்ணும் இல்ல.
அந்த என்னவோ அந்த பொண்ணுங்களுக்கு இந்த அண்ணன் தம்பிக்கிட்ட ஒரு வாங்குற காசு வந்து ரொம்ப பெரிய விஷயம் அவங்களுக்கு.
ரைட் ரைட், போடு போடு போடு, அதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
10 ரூபா கொடுத்தாலும் அந்த 10 ரூபாயே 10 கோடி மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க.
அது எடுத்து வை பிரியா.
அப்படி தான் எல்லோரும் நினைக்கிறேன், நானும் அப்படி தான்.
இருங்க இருங்க, இங்க இப்படி வாங்க.
நான் அங்கே போயிடுவோம் கொஞ்சம்.
ஆ
இப்போ கேட்டெல்லாம் சாத்து விட்டுறாதீங்க.
இருங்க இருங்க, நான் இப்படி வந்துடுறேன், நான் இப்படி வந்துடுறேங்க மாமா.
கேட்டை சாத்துக்குள்ள
இருங்க இருங்க.
நான் அந்த கேட்டு
பிடிங்க, பாய பிடிங்க, பாய பிடிங்க.
ரெண்டையும் கொடுப்போம்.
பொண்ணு தான் வேணும், பொண்ணு தான்ப்பா வேணும்.
சரி, எங்களுக்கு பொண்ணு தான் தேவை.
பையனை கேக்குறீங்க.
எவ்வளோ இது கொடுப்பீங்க?
எவ்வளவு இதுனா பையனையே கொடுக்குறோம் நாங்க. நீங்க தான்ப்பா பொண்ணு.
நாங்க பையனை தானே கொடுக்க முடியும்.
என்னடா சொல்றா கேக்குறாங்கல்ல,
சொல்லு பாப்பா, பொண்ணு தரீங்களா இல்லையா? தரேன்னு சொன்னாதான் உள்ள விடுவோம், இல்லைன்னா விட மாட்டோம்.
என்ன தரீங்க அப்படி?
பொண்ணா பையனா?
ரெண்டும் தரோம். ஆளுக்கு ஒவ்வொரு டஜன் தரோம்.
அப்படி சொல்லுங்க. ஓகே.
ஆளுக்கு ஒவ்வொரு டஜன் தரோம். டக்குன்னு ஆகட்டும், வேலையாகட்டும், கிடக்குன்னு.
கரண்ட் இல்லப்பா, கரண்ட் இல்லப்பா. ஆமா மச்சி. ஆ அம்மா அத்தை அரிசி படி வைங்க. அத்தை நவுருங்க அத்தா, வழி விடுங்க, இப்படி வாங்க.
அக்கா அப்படியே உள்ள வர சொல்லிட்டா. தீபம் தான் கையில இருக்கு. பாப்பா கொண்டா நாங்க வச்சா சரியா போச்சு. வா சோத்தாங்கல்ல எடுத்துட்டு ரெண்டு பேரும் உள்ள வாங்க.
வாங்க வாங்க,
இந்த குடத்தை கொடுத்துட்டு அந்த விளக்கு மட்டும் அங்க சாமி ரெண்டு கையில வச்சுக்கோ. அங்க பொறுத்தே சுடுப்பா வந்துட்டான். எண்ணெய் ஊத்தி விளக்கு திரி போட்டுச்சு. அதை போட்டு
இப்படி வாங்க, கொஞ்சம் இடம் விடுங்க.
விளக்கு மட்டும் போடுங்க.
அது
மாமா நீ முன்ன அந்த பக்கம் போ.
அட நவுருங்க, கேப் விடுங்க கொஞ்சம்.
விஷ்ணு அங்க பாப்பா பக்கத்துல
பாப்பா நவுரு. அத்தா இப்படி வழி விடுங்க, இப்படி நவுருங்க நவுருங்க, அந்த பக்கம் வாங்க.
அண்ணன் ஹெல்ப் பண்ணிடுவோம். நாங்கள் இருக்கிறோம். விட மாட்டேங்கிறாங்கடா.
மோட்டர் காத்து பிடிக்கிட்டாமான்னு கேளுங்க.
போட்டுச்சா?
சொம்பு கொடுங்க, தண்ணி கொடுக்கணும்.
இந்தா, இந்தா, வச்சுங்க மேலே.
சித்தி.
சாமி உள்ள அங்க வெளியில சொம்பு.
வேற பெட்டி இல்லையா? புது பெட்டி இல்லையா?
தீப்பெட்டி.
கண்ணு, இந்த பக்கம் திருப்பி அந்த பக்கம் சைடு திருப்பி போத்துடா.
தீப்பெட்டி ஒண்ணு வெளியில.
இந்த பக்கம் சைடு உல்டாவா மாத்தி போட்டு.
மா, வேற தீப்பெட்டி குடுமா ஜோதிகா. வேற தீப்பெட்டி.
ஏய் குடுறாத அப்படியே.
அப்படியே தீபத்தி ஏத்தி விடு. இங்க. ஒண்ணு கூட போதும், அது ஒண்ணு.
ஒண்ணு போதும், ஒண்ணு போதும்.
ஒண்ணு போதும், மூணு நாள் கழிச்சு விடு.
என்ன போய் குடு, ஒண்ணு போதும் சாமி.
குச்சி ஒண்ணு கொடு. அப்படியே கொடு குச்சி மட்டும்.
அந்த ரெண்டுமே பொறுத்துங்க. அப்போ அந்த பக்கம் இருக்கிற குத்து விளக்கையும் பொறுத்துங்க.
அதுலயே திரி போடும்.
போட்டீங்களா?
இந்த இது வச்சா நான் ஓடிடுவேன்.
கேன் கழட்டணுமாப்பா? இருப்பா.
ஒண்ணு வேணாம்னா நான் புடிச்சுக்கிறேன். அவர் கொடுத்த காசு நைஸா ஒண்ணு.
வெளியே தூக்கி போயிடலாம் அந்த குடத்தை கண்ணு.
சாமி கும்பிட்டீங்களா?
போயிடலாம், கோபு. அதான் குடத்தை வெளியே தூக்கிட்டு போயிடலாம்.
தூக்கிட்டு போவோமா? நவருங்க நவருங்க, வழி விடுங்க.
அது கூட பத்திடா.
விஷ்ணு அப்படியே கனெக்ட் பண்றா அதுல இருந்து. என்னடா விஷ்ணு சொல்லியா தரணும். ஃபயர் தான்டா நீ. நவருங்கப்பா, வழி விடுங்க.
இங்க ரத்தம் தான் வருது, ரத்தம் புரி.
அக்குனி குழம்ப ஒரு கரண்டி ஊத்துறா.
ஒண்ணு போதுங்க அண்ணே, கண்ணே.
ஒண்ணு பிரியா, ஒண்ணு போதும் பிரியா.
ஒண்ணு போதும்.
ஒண்ணு பத்த வைங்க. வந்துட்டேன் வந்துட்டேன். இந்தாப்பா தண்ணி எடுத்துருவாப்பா. அண்ணா தண்ணி கொண்டு வாங்க. அக்காவுக்கு தண்ணி கொண்டு வா. டீ வைக்கிறதுக்கு.
அதானே பாப்பா, அந்தானே தான் ரெண்டு விளக்கு வச்சிருக்கேன்.
இதோ இல்ல, மாத்திக்கலாம் மாத்திக்கலாம், இருங்க. அந்த பக்கம் வச்சுக்கலாம்.
இல்ல, அங்கிட்டே ரெண்டு வச்சிருக்காங்க, வேற வச்சிருக்காங்க.
அப்படி வச்சிருங்க அந்த பக்கம். பிரியா அங்க வச்சா இப்படி கொஞ்சம் இடைஞ்சல் இருக்கு. எப்படி வச்சீங்கன்னா இப்படி பண்ணலாம். இப்படி நவருங்க நீங்க முத கொஞ்சம்.
ஜோதி வாங்கிக்க அப்படியே.
பாப்பா இங்கேயே வைக்கலாம் பாப்பா, இங்கேயே வைங்களா, ஹால்லே வைங்க.
சரி.
சாமி போட்டோ பத்த வச்சிட்டீங்களா? சாமி கும்பிட்டுக்கோங்க.
அண்ணே அவுத்தியே பக்கத்துல வச்சு சாமி கும்பிட்டு வாங்கம்மா.
அங்க ஓரமா வைங்க. சாமி கும்பிட்டீங்களா? அது எடுத்து
மாமா இந்தாங்க, அதை எடுத்து வந்துடலாம். அக்கா அதை எடுத்துட்டு வாங்க. அக்கா வெளியே எடுத்து வந்திருக்காங்க.
வெளியே வச்சு வெளியவே உட்கார வைக்கலாம் இல்லைங்களா? உட்கார்ந்து வெளியவே உட்கார வைங்க.
விளக்குல ஊத்திட்டு இருக்கிறாங்க.
வாங்க அண்ணி உட்காருங்க. பெரியம்மா
இரு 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 இரு.
அதுதான் சொன்னேன், வெயிட்
எதுவுமே வாங்கி தரேன் போடு போடு
பாப்பா கையில சேர்ந்து
நவருங்க நவருங்க, வழி விடுங்க.
சுத்து சாமி அங்க.
திங்க்ஃபுல் கைப்பா.
அப்படியே விஷ்ணு காமிமா, விஷ்ணு இது பண்ணிக்கோ.
அவ்வளோ அப்படியே எல்லாத்தையும் காட்டுங்க. அப்படியே வச்சு விடுங்க, வச்சு விடுங்க.
ஹெல்ப் பண்ணாங்கன்னா எங்க அம்மா மொயமேன்னு எங்க அம்மா ஹெல்ப் பண்ணுது.
நவருங்க, நவருங்க. பார்த்து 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 போதும் வச்சுங்க.
கை சுத்தம் தட்டு சின்னதா இருக்குது.
தட்டு வேற தட்டு.
இங்க வச்சுக்கோ.
மாமா டிக்கில இருந்து எடுக்கணும்.
என்ன நான் கற்பூரத்தை உள்வாங்கிட்டு இருக்கிறியா?
வெளியே தாங்க நீங்க போய் அடைச்சுக்கிட்டா பண்ணுவீங்க. போறீங்க அப்படி இடுப்புலயே தான் வைக்கிறாங்க எதை எடுத்தாலுமே. போதும் போதும் பாப்பா வைங்க. அவ்வளவுதான்.
நேரம் முடிய போகுது. கட்டு கட்டு சீக்கிரம் கட்டு.
அப்படி தாங்க முடியாது. இருங்க, இதோ வந்துட்டேன், இதோ வந்துட்டேன்.
இப்படி திறந்த மணிக்காக கொடுக்கணும்.
திறந்த மீனிக்கா?
அடியில ஓட்டையில
என்ன ஒண்ணுமே தெரியல, கருப்பா இருக்கு.
அள்ளி நீ போடு சாமி. இப்ப நீ அள்ளி விஷ்ணு கை
நிறைய அள்ளு பாப்பா, பாரு அவ எவ்வளவு வாரி வாங்குறா.
அப்படி போட்டு போடு போடு. கீழே இறக்காம மெதுவா பொறுமையா.
பாப்பாட்ட வாங்கிட்டு அப்புறமே
அப்படியே இது பண்ணக்கூடாது மாமா.
புடிச்சுக்கோ.
சிந்தாக்கூடாது, சிந்தாத.
இப்ப நீ விடு.
இன்னொரு டைம், மூணு டைம்,
இன்னொரு டைம்.
அக்கா அவங்களுக்கு வைக்கலாம். மூணு வாட்டி பண்ணிட்டீங்களா? அதே மாதிரி பருப்பு பண்ணுங்க சாமி.
பால், பழம்.
பெருசா பாத்திரம் இருக்கு, எடுக்க முடியல என்னால.
போடு விஷ்ணு, போடு விஷ்ணு. கொஞ்சம் கேப் தான் விடுங்களேன், ஒண்ணுமே தெரியலப்பா.
அம்மாவுக்கு வந்து
ஆ கேளு.
இது இப்படி எல்லாம் மூணு ஒண்ணே சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கணும்ன்றதுக்கோசரம் ரெண்டு பேரும் கீழே இறக்காதீங்க.
சம்பாதிச்சு கொடுத்து அவ பொறுப்பா விடுற மாதிரி செலவு பண்ணும்.
அது சாப்பாடு குழம்பு மாதிரி இருக்கணுமா? சாப்பாடு மட்டும் சாப்பிட முடியுமா?
அப்படி இல்லடா,
அப்படியே
அக்கா, அப்படியே சொல்லாம்பா, அவ்வளவுதான்.
இது மூணு எப்பயும் ஒண்ணு சேர்ந்தே இருக்கும், அதனால ஒண்ணு சேர்ந்து இருக்கணும்.
இல்ல இல்ல பிரியா, இது இருந்துச்சுன்னா பரவாயில்ல. இல்ல உடம்பே வைக்கலாம் இல்ல, சின்ன அகல குடம். கையே உள்ள போவாது ரெண்டு பேருக்கும்.
நீ அத சின்ன பொண்ணு கொடுத்தா கூட அதுல வச்சு பார்க்கணும், அதுதான் நல்ல.
ஆமாண்டா.
வேற சின்ன பொருளை தான் எப்படி கீழே சிந்தாம பாக்குறீங்கன்றது இதுலதான் இருக்குது.
ஆ சரி. ஆ, அந்த டாஸ்க் நீங்க முன்னே சொல்லணும்ப்பா.
சொல்லாம புரிஞ்சுக்கணும். கல்யாணம் பண்ணாலே புரியாதா? கீழே இறக்காம இருக்கு மெதுவா. நீ இப்படி கையை ஒட்டி கூட விடுறா, இப்படி கையை ஒட்டி.
வேர்க்குது, அதான் கொஞ்சம் கேப் விடுங்க.
கரண்ட் இன்னைக்கே செலவு பண்ண மாட்டீங்களா கல்யாணம்?
விசிறுங்க. விசிறு பாப்பா, ஏமா விசிறு விடு.
அங்க கூட வச்சு விளையாடுங்க காத்தோட்டம். அது அப்படியே வச்சு. உப்பு மட்டும் பண்ணிருங்க. மெதுவா கொஞ்சமா கூட கம்மியா பாரு.
கீழே உப்பு இறக்காத.
அண்ணனுக்கு விசிறாது, அண்ணிக்கு விசிறு. அண்ணனுக்கு விசிறணுமா? ஐயோ, அண்ணா 500. அண்ணி தான். அடி அண்ணா 500 அண்ணன் கொடுத்துச்சு. நான் அண்ணன் 100 ரூபா கொடுத்துருக்கேன். அண்ணிக்கு விசிறப்ப.
அன்னைக்கிட்டே புடுங்கலாம்.
அண்ணியாவது தயவு பேசுற மாதிரி.
விசிறு விசிறுப்பா.
500 ரூபா கரெக்டா வாங்கினாங்கல்ல.
கேப் விடுங்கப்பா. ஆ நவருங்க, கேப் விடுங்க, கேப்.